Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக weight loss பற்றின ப்ரோக்ராம் தான் போட்டுட்ருக்கோம். அதை ஒட்டி இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை diabetics மற்றும் வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கும்போது நாம் கவனிக்க வேண்டியது, நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetables இருக்கணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் proteins and twenty five percent carbohydrates தான் இருக்கணும். அதிகமாக வந்து ரைஸ் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு தான் சொல்கிறேன். மார்னிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க ஹாஃப் கப் குடிச்சுக்கோங்க, சுகர் இல்லாமல். இல்லை நான் அதை தவிர்க்கணும்னு நினைக்கிறேன்றவங்களுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவில் டீ செய்ய போகிறதுனால இந்த மாதிரி லெமன் ஜூஸை பிரித்து எடுத்துக்கிறேன். கொதிக்க வச்ச டீயை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ், சியா சீட்ஸ் இல்லைன்னா சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட்னரும் ஆட் பண்ணாதீங்க. சர்க்கரையோ தேனோ பனங்கற்கண்டோ இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்வீட்னரும் ஆட் பண்ணாதீங்க. வெயிட் லாஸில் இருக்கும்போது இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. சூப்பரான refreshing ginger lemon tea ready. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் திணை உப்புமா ரெடி பண்ணணும்னு நினச்சேன். முக்கா கப் திணையை நான் ஃபுல் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஏன் முக்கா கப்னா கால் கப் அளவில் வறுத்த பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டோட்டலாக ஒரு கப் அளவில் இருக்கும். ஒரு கப் அரிசியும், அதாவது திணைக்கும் பருப்புக்கும் நாலுலேருந்து நாலே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் டைரெக்டாக நான் அப்படியே ஆட் பண்ண போகிறேன். நாலுலேருந்து நாலே கால் கப் தண்ணி விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி சூடாக குழ குழன்னு வரும் திணை பொங்கல். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறுபடி பத்தலைனா லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு தேவையான ரெண்டு துண்டு இஞ்சி, முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நெய்யில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. ரொம்ப நாள் ஆச்சு நான் வீட்டில் பொங்கல் செஞ்சு. வீட்டில் எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது கூடவே கார்னிஷிங்க்கு சும்மா ஒரு ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்து திருப்பியும் கலந்து விட்டுட்டேன். சூப்பரான திணை பொங்கல் ரெடி. இதை எப்படி நான் பிளேட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கப் போல் பொங்கல், சட்னி, சாம்பார் செய்யலைங்க. அந்த பம்பளி மாஸ் பழம் இருந்தது, அதில் ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு சியா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ் விதைகள்லாம் ஊற வச்சுருந்ததை சேர்த்து கிர்னி பழம் கிடச்சிது, அதை வந்து ஜூஸாக அடித்து வச்சுருக்கேன்.
கூடவே ரெண்டுலேருந்து மூணு பாதாம் பருப்பையும் சாப் பண்ணி ஆட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு கப் அளவில் ஜூஸ் எடுத்திருக்கேன். லஞ்சுக்கு ப்ரௌன் ரைஸ், அதாவது கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ் ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். ஏன் ஃபுல் நைட்டுன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்க நச்சுத்தன்மையெல்லாம் போகும். ஏன்னா எல்லாமே வந்து மருந்து தன்மையாக இருக்கிறதுனால. கூடவே வடித்து எடுக்கும்போது ஸ்டார்ச் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வெயிட் லாஸ்க்கு இது ஹெல்ப் பண்ணும். இது கூடவே அரை கப் சாம்பார், ஒரு பெரிய கப் நிறைய பீன்ஸ் கேரட் பொரியல், ஒரே ஒரு முட்டை ப்ரோட்டீன்ஸ்க்கு. உங்களுக்கு வெஜ்ஜு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் அளவில் தயிர், அப்படி இல்லைனா நாலுலேருந்து அஞ்சு பன்னீர், அப்படியும் இல்லைனா ரெண்டு முந்திரி, அப்படி இல்லைனா ரெண்டு பாதாம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எக் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் ரைஸ்க்கு நீங்கள் போகணும். Evening half a cup of coffee or tea, sugar இல்லாமல் தான் எடுத்திருக்கேன். கூட உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா வேர்க்கடலை வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே எடுக்காதீங்க. டின்னருக்கு வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு வச்சு ஒரே ஒரு சப்பாத்தி, வெங்காயம் தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், இல்லை கொஸ்துன்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அதை தான் செஞ்சு சாப்பிட்றேன். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு சப்பாத்தியாக எடுத்துக்கலாம், ரொம்ப பசிக்குதுன்னீங்கன்னா. அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. ரொம்ப ஆயில் கீ எதுவும் சேர்க்காதீங்க. சாப்பிட்டு ஒரு ஒன்லேருந்து டூ ஹவர்ஸ் கழித்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து ரெண்டு கப் அளவில் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ஓமம் தண்ணி ரெடி ஆகிடும். இந்த ஓமம் தண்ணியை வடிகட்டி ஒரு கால் கப் அளவில் குடிச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.